zeetamil தொலைக்காட்சியின் sarigamapa பாடல் போட்டியின் இவ்வார சுற்றில் இலங்கையை சேர்ந்த indrajith அபாரமாக பாடி மீண்டும் தனது தனித்திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். இவ்வாறு dedication round இல் தனது பாடலை மறைந்த பிரபல பாடகர் SP Balasubramaniam அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்து பாடியுள்ளார். மறுபடியும் திரைப்படத்தில் இடம்பெற்ற SP Balasubramaniam பாடிய நலம் வாழ இந்நாளும் என் வாழ்த்துக்கள் என்ற பாடலை பாடினார். இதன்போது அவையிலிருந்த நடுவர்கள், ஜூரி உறுப்பினர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவரும் மிகுந்த உற்சாகத்தோடு இந்திரஜித்தின் பாடலை ரசித்தனர். indrajith ஆரம்பத்தில் பாலசுப்ரமணியம் பாடிய ஆரம்பகால பாடலான நந்தா என் நிலா என்ற பாடலை அழகாக பாடி பல கோடி ரசிகர்களின் நெஞ்சங்களில் இடம் பிடித்தார். இந்திரஜித்தின் பாடலை கேட்ட பின்னர் லட்சக்கணக்கான மக்கள் அந்த பாடலை கூகுள் மற்றும் யூடியூப்பில் தேடி கண்டுபிடித்து கேட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த நிலையில் தொடர்ந்து மற்றொரு பாடலான வான் நிலா நிலா அல்ல என்ற பாடலையும் பாடி பெரும் வரவேற்பை பெற்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து indrajith தொடர்ச்சியாக பாடல் திறமையை வெளிப்படுத்த தவறி வந்துள்ளார். அதாவது அவருக்கு கோல்டன் சவர் வழங்கும் வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இதனால் அவர் இடையிலேயே போட்டியிலிருந்து நீக்கப்படுவாரோ என்று இலங்கை ரசிகர்களால் அஞ்சப்பட்டது. இந்த நிலையிலேயே இன்றைய எபிசோடில் அவர் சிறப்பாக பாடி கோல்டன் சவர் வெகுமதியை பெற்றுள்ளார். இலங்கையிலிருந்து சென்ற மற்றொரு பாடகரான vijayloshan இவ்வாரம் சிறப்பான பாடல் திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.